ஆருடம்ன்றது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இது மாறுபட்டே வந்துகிட்டே இருக்கும். இது ஜாமக்கோல் பிரசன்னத்துல இன்னொரு பெரிய ஹைலைட்டு என்னன்னு சொன்னா, கர்த்தா வந்து நேர்ல வந்து உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு மலேசியாலே வ varahiயுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எத்தனை கோயில் இருக்குதோ அதே மாதிரி எல்லா தெய்வங்களும் எல்லா அப்ராட்லயும் எல்லாமே பண்றாங்க. துபாயிலேயே இந்து கோயில்கள் நிறைய வந்துடுச்சு. அதாவது உங்க குலத்தை காத்த தெய்வம் குல தெய்வம், அந்த ஊர் எல்லையில மக்களை பாதுகாக்கிற தெய்வம் காவல் தெய்வம்.
Okay sir. Sri Varahi T V நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கும் பல தகவல்களை நம்ம கூட தர்றதுக்காக இணைஞ்சிருக்கிறாங்க பிரசன்ன ஜோதிடர் ஜோதிட ஆச்சாரியா ananthavel சார் அவங்கதான். வணக்கம் சார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் jothidam சார்ந்து நிறைய தகவல்கள் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இப்ப அந்த விதத்துல என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, jothidam, prasannam, அருள்வாக்கு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து இது எல்லாமே வந்து ஒரு சேர்ந்த விஷயம் தானா, இல்ல இது எல்லாமே தனித்தனி விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒன்றா சார்?
அதாவது ஜோதிடம்ன்றது இப்ப பராசர ஜோதிட முறையில பாக்குறது, ஜாதகத்தை வச்சு பாக்குறது jothidam. இப்போ பிரசன்னம்ன்றது ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அவங்க கேட்கிற நேரத்துல prasannam போட்டு பாக்குறது prasannam.
Okay okay.
அருள்வாக்கு சொல்றதுன்றது அது குறி சொல்ற மாதிரி, அது அது அவங்களுடைய உடலுடைய அமே இதுவை பொறுத்து.
ம்
அதாவது குறி சொல்றவங்க வந்து நீண்ட காலம் சொல்ல முடியறது இல்லை. ஏன்னா அந்த தெய்வம் வந்து உள்ள வந்து உட்காருன்னு சொல்லும்போது உடல் பலவீனம் ஆயிடுது.
ம்
அதான் அந்த குறி சொல்றவங்க வந்து ஒரு நீண்ட காலம் அதை சொல்ல முடியறது இல்லை. ஒரு காலத்துக்காக காலகட்டத்துக்கு அப்புறம் நிப்பாட்டிடுறாங்க.
ம்
ஸோ குறி சொல்றதுன்றது அது அவங்களுடைய உடல் நிலையை பொறுத்து.
okay ம்
பிரசன்னம்ன்றது என்னன்னா, ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள், கேட்கிற கேள்வி நேரத்துல நம்ம அந்த பிரசன்னத்தை போடுறோம்.
okay
அதுல நிறைய வகைகள் இருக்கு. தாம்பூல prasannam, சோழி prasannam, ஜாமக்கோல் prasannam, கடிகார prasannam, ஓர prasannam, இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. அதுல ஜாமக்கோல் prasannam ஒரு வகை.
okay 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 okay. இந்த ஜாமக்கோல் prasannam இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த விஷயத்த நானுமே வந்து சமீப காலமா நிறைய கேள்விப்படுறேன். அது என்ன சார் சாமக்கோள் prasannam, அதுல ஏதாவது தனி சிறப்புகள் இருக்கா?
ஆமா, ஜாமக்கோல் பிரசன்னம்னா என்ன? அதாவது ஜாமம்ன்று சொன்னா ஒன்றரை மணி நேரம். காலை சூரிய உதயத்திலிருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகின்ற காலம் வரைக்கும் எட்டு ஜாமம்.
ம்
அதே மாதிரி மாலை சூரியன் அஸ்தமனத்திலிருந்து விடியற் காலை சூரிய உதயத்துலேருந்து எட்டு ஜாமம். ஸோ ஜாமம்ன்றது சொன்னால் ஒன்றரை மணி நேரம். ஆருடம்ன்றது prasannam.
ம்.
ஸோ கோலுன்றது கிரகங்களை குறிக்கிறது. ஸோ ஜாமக்கோல் prasannam.
ம்.
நம்ம க கர்த்தா கேட்குற நேரத்தில் அந்த உதயம் ஆருடம் கவிப்புன்னு உட்காருது. உதயம்ன்றது ஒன்றரை மணி நேரத்துக்கு நம்ம இப்போ என்ன நேரத்தில் மீடியாவில் இன்டர்வியூ கொடுக்குறோமோ அதுக்கான நேரத்துக்கான ஜாமத்தில் அந்த உதயம் வந்து உட்காரும்.
ஓகே.
ஆருடம்ன்றது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இது மாறுபட்டே வந்துக்கிட்டே இருக்கும் இது.
ம்.
ஸோ இது வந்து ஆருடம். இதில் கவிப்பு அப்படின்னா இந்த கர்த்தா எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அந்த அந்த விஷயத்தால நஷ்டங்களையும் துயரங்களையும் அது இந்த கவிப்பு சொல்ல வரப்போகுது. ஸோ இதுதான் உதயம் ஆருடம் கவிப்பு.
ஓகே ஓகே.
ஆருடம்ன்றது எ எதற்கு, எதனால், ஏன், எப்படி அந்த விஷயங்களை சொல்ல போறது ஆருடம்.
ஓகே.
உதயம்ன்றது அந்த நிகழ்கால சம்பவங்களையே குறிக்க, நான் நடைபெறக்கூடிய சம்பவங்களை சொல்ல போறது தான் வந்து உதயம். இந்த உதயம், ஆருடம், கவிப்பு இவங்க மூணு பேரும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்துல.
ம்.
இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்துல இன்னொரு பெரிய ஹைலைட்டு என்னன்னு சொன்னா, கர்த்தா வந்து நேர்ல வந்து உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மற்ற பிரசன்னத்துல பார்த்தீங்கன்னா தாம்பர prasannam ஆகட்டும், சோழி prasannam ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து கர்த்தா எதிர்த்தாப்புல வந்து உட்காரணும்.
ஓ ஓகே ஓகே.
இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்துல அப்படி இல்லை. ஆன்லைன் மூலியமா நீங்க கன்சல்டிங் பண்ணிக்கலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் வரனா
அதாவது நேர்ல வரணுன்ற அவசியமே கிடையாது.
நேர்லயுமே இல்லை, ஆன்லைன்ல பண்ணிக்கலாம், கால் பண்ணி பேசிக்கலாம்.
கால் பண்ணி.
இதுக்கு நேரங்காலம் நீதி எதுவுமே இல்லை.
Okay sir, okay sir.
ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மாதிரியான கால நிர்ணயங்கள் எதுவுமே கிடையாது இந்த பிரசன்னத்துக்கு.
ம். எதை வச்சு அவங்களுக்கு நீங்க ஜாதகம் சொல்ல முடியும்?
இது ப prasannam, இது பிரசன்ன முறைகள்.
ஆ, prasannam சொல்ல முடியும். Okay
அவங்க கேட்குற கேள்வி நேரத்துல அந்த உதயம் ஆருடம் கவிப்பு அந்த கேள்விக்கான பதில்களை நவ கிரகங்களும் கோச்சார கிரக நிலை <clears throat> கோச்சார கிரக நிலைகளும் தான் சொல்ல போகுது.
okay sir, okay okay.
அது எந்த மாதிரியான கேள்வியாக இருந்தாலும் அந்த கேள்விக்கான பதிலை அந்த prasannam சொல்ல போகுது. அது வரன் விஷயமாகட்டும், செய்வினை பிரச்சனையாகட்டும், தொழில் போட்டியாகட்டும், வங்கியில கடன் வாங்குறதாகட்டும், ஆஹ் இது மாதிரி அதாவது ஏ டு இஜெட் எந்த கேள்வியானாலும் குழந்தை பிறப்பாகட்டும், இரண்டாவது குழந்தை பிறக்குமா, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கிறோம், அவர் நல்லபடியாக தே தேறி வருவாரா, வீடு மனை வாகனம் வாங்கலாமா, கார் வாங்கலாமா, செகண்ட் ஹேண்டு கார் வாங்கலாமா, இப்போ லேண்டு வாங்கினா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா, இப்படி நம்ம எதை சார்ந்த எந்த கேள்வியாக இருந்தாலும் நம்ம அந்த கேள்விக்கான பதிலை அந்த உதயம் ஆருடம் கவிப்பு சொல்லிடும்.
சரி சரி. ம். என்ன பிரச்சனைகள்னு சொன்னாலும். ம். Super sir, super. எது
இது வந்து இப்போ சோழி பிரசன்னம்னா ஆச்சாரியாவை நேரில் வந்து பார்த்து அவங்க ரூம் போட்டு accommodations, food expenses, travelling expenses இவ்வளோ செலவு பண்ண வேண்டும்.
ம்.
ஆனால் இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் அப்படி இல்லை. அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கான நேரத்தில் நம்ம அந்த பிரசன்ன சார்ட்டை போட்டு பார்க்குறோம்.
ஆ.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல்.
Okay okay.
இது வந்து மா வெளியூர், வெளி மாவட்டம், அப்ராடு, ஸோ மலேசியா, சிங்கப்பூர் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அவங்க அங்கேருந்தே தொடர்பு கொண்டு பேசலாம்.
Super sir. இப்போ நீங்க சொல்றீங்க எங்க இருந்து வேணாலும் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஆமாம்,
இப்போ அப்படி பேசுறாங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு சார்ந்தவங்களா இருக்கட்டும், இங்க எங்கேயாவது இருந்தாங்க அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கான பரிகாரங்கள் நீங்க சொல்லும் போது அவங்களால எளிதில் பண்ண முடியும். இப்போ வெளிநாடுகள்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கான தீர்வு எப்படி சார் நீங்க கொடுக்க முடியும்?
கண்டிப்பா. இன்னைக்கு மலேசியாலே வ varahiயுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்றாங்கல்ல.
ஆ
தமிழ்நாட்டுல இருக்கிற எத்தனை கோயில் இருக்குதோ அதே மாதிரி எல்லா தெய்வங்களும் எல்லா அப்ராட்லயும் எல்லாமே பண்றாங்க. துபாயிலேயே இந்து கோயில்கள் நிறைய வந்துடுச்சு. ஸோ அதனால இங்க என்ன பரிகாரமோ அதை அங்கேயே செய்யறாங்களே.
super super. Okay sir. Okay okay.
உம் Murugar Murugar ஆகட்டும், சி- சிவபெருமான் ஆகட்டும், அம்பாள் ஆகட்டும், எல்லா தெய்வங்களும் அப்ராட்லயும் பிரதிஷ்டை பண்ணி வந்திருக்காங்க. தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அங்கேயும் அப்ராட்லயும் தமிழர்கள் வாழற எல்லா இடங்கள்லயும் தெய்வங்கள் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு நடத்துறாங்க.
ம்.
இப்போ மலேசியாலே varahi ப வழிபாடு நடந்துட்டு இருக்கு.
Okay sir. Okay.
அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழர்கள் வாழற இடத்துல எல்லாம் தெய்வங்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. so அங்கேயே நம்ம அந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம்.
Super sir.
உம்
தாராளமா செய்யலாம். Super sir. இப்ப நீங்க எப்படி அ, பரிகாரங்கள்னு சொல்லும்போது இப்போ ஒரு திருமணம் ஆகல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேக்குறாங்க அப்படின்னா ஒரு தடவை கூட நேர்ல வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க அப்ப பேசும்போதே பரிகாரத்தையும் சொல்லிடுவீங்க.
ஆமா, கண்டிப்பா. அந்த பிரச்சனை பிரசன்னத்துக்கு என்ன தீர்வு, அது எப்ப அந்த திருமணம் எப்போ ஆகும், அது ஆகும் காலம் எப்போ, இது எல்லாமே சொல்லிடலாம்.
ஓகே. ம். எல்லாமே சொல்லு. Okay sir. Super sir.
உம்
Super sir. இப்ப அதான் திருமணம் தடை நீங்கிறதுக்கு நிறைய பரிகாங் பரிகாரங்கள் சொல்றேன்னு சொல்றீங்க. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுமே வந்து ஃபோன் பண்ணி கேட்டாலே அதற்கான தீர்வு கிடைச்சிரும் உங்ககிட்ட.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது இது பிரசன்னத்தின் மூலியமாவும் சொல்லலாம்.
ஓகே ஓகே. ம்.
அதே மாதிரி ஜாதகம் மூலியம், ஜாதகம் இருந்தா ஜாதகத்தை பார்த்துட்டும் சொல்லலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு, அதாவது ஜனனகால குரு மீது கேது பயணிக்கின்ற, ஆமா, ஜ- அவசியம் இல்லை.
ஓகே. அதான் உங்ககிட்ட வரவங்க கிட்ட ம் ஜாதகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. ஓகே.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு தான் prasannam.
ம்.
இப்போ இப்ப ஜாதகம் இருக்குது, புத்திரபாக்கியம் தாமதம் ஆகுது அப்படின்னா ஜனனகால குரு மீது கேது பயணிக்கின்ற காலம், ஜனனகால கேது மீது குரு பயணிக்கின்ற காலத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா சக்சஸ் ஆயிடும்.
Okay sir.
இப்போ பிரசன்னத்துல வந்து உதயத்துல பாம்பு இருக்கு, கரு தரிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கரு தரிக்கும்னு சொல்லிடும்.
Okay.
உம் ஸோ அந்த பிரசன்னத்துல என்ன கிரகங்கள் உட்காந்துருக்கோ அந்த prasannam வந்து அஹ், இப்போ ட்ரீட்மெண்ட் போக போக போகலாம், இப்போ போக வேணாம்னு சொல்லிடும்.
ம்.
அந்த கவிப்புல போய் வந்து செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய்னா அதாவது அவன் மருத்துவரையும் குடிக்கும், சூரியன்னா மருத்துவரையும் குடிக்கும்.
ஓகே. ம்.
ஸோ கவிப்பில் இப்போ போய் உட்காந்துருக்காருன்னா அந்த காரகிரகங்கள் போய் கவிப்பில் போய் உட்காரும் பொழுது அஹ் இப்போ போகாதீங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் போகட்டும்னு சொல்லும்.
ம். Okay sir. Okay okay.
உம் so இப்போ இதை இதெல்லாம் வந்து அந்த பிரசன்னத்துல என்ன கிரகங்கள் உட்காந்துருக்குதோ ஆஹ் அதுக்கு தகுந்த பதிலை நம்ம சொல்லிடுவோம்.
ம். ஓகே.
இப்போ போனாதீங்க, இப்போ செலவாகும், தேவையில்லாம ட்ரீட்மெண்ட் செலவு எக்ஸஸ் ஆகும் எக்ஸஸ் ஆகும், ஐஎஃப் கருத்தரிப்புக்கு இப்போ போகாதீங்க.
கிரகங்கள். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அந்த கிரக அமைப்பை பற்றி நம்ம சொல்லிடுறோம்.
ம்.
ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு போகும்போது, ஏன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ஃபெயிலியர் ஆகிற கேஸ் நிறைய இருக்குது.
ஓகே சார்.
ஐஎஃப் கருத்து கருத்தரிப்பு முறை, செயற்கை கருத்தரிப்பு முறையில். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ணுறாங்க, ஆனால் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அப்போ இந்த டைம்ல போகாதீங்க, இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு போவாங்க, சக்ஸஸ் ஆகிடும் நம்ம சொல்லிடணும்.
காரணம் அவங்களோட Okay okay.
So இதெல்லாம் வந்து பிரசனத்துல வெற்றி தான்,
கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதோ அது சார்ந்துதான் கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில்.
கண்டிப்பா அவங்களுக்கான பதிலா இருக்கும் அவங்களுக்கு.
Okay sir. Okay sir.
ம்.
Super sir.
இப்போ உதயத்துல பாம்பு உட்காந்துருக்குது அப்படின்னா இப்போ ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா சக்சஸ் ஆயிடும்னு சொல்லுது.
ம்.
Okay sir.
கருத்தரிக்கிற காலம் வந்துச்சு, நீங்க ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா சக்சஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு.
ம். Okay, okay. அந்த மாதிரி நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க.
ம். நிறைய சொல்லியிருக்கிறோம். ம்.
Super sir, super sir. Sir இப்போ நம்ம இந்த மாதிரி சாமக்கோள் prasannam பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடுன்றது ஒண்ணு இல்லாமலே போயிருக்கு. ஆஹ் இதுக்கான காரணம் என்ன? ஏன் அவங்களுடைய குலதெய்வத்தை வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது? இந்த மாதிரி என்னுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி உங்கள்ட்ட வரும்போது நீங்க வந்து அதை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ பாத்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் வந்துடுறாங்க.
ம். ஆமா.
இப்ப பிழைப்ப தேடி குளம் விட்டு இடம் விட்டு இடம் வந்துடுறாங்க.
ம்.
அப்போ சென்னை வந்துடுறாங்க, பிழைப்ப தேடி வந்துடுறாங்க. அப்போ ரெண்டு மூணு தலைமுறையா சென்னையிலேயே செட்டில் ஆன உடனே அங்கே முன்னோர்கள் வந்து குலதெய்வத்தை மறந்துடுறாங்க.
குலதெய்வத்தையே மறந்துடுறாங்க. ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் வந்து மலேசியாவில போன மாதம் தொடர்பு கொண்டு பேசினாங்க. நாலு தலைமுறையா மலேசியாவிலே இருந்துட்டாங்க.
Okay sir, okay sir. ஓ.
அப்போ அவங்க குலதெய்வத்தையே மறந்துட்டாங்க. ஆனா ஊர் வந்து வேலூர் பக்கம் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க முன்னோர்கள் வந்ததுன்னு.
Okay sir, okay sir, okay.
அவங்க முதல் தலைமுறையில பொருளாதாரத்தில் நல்லா சிறப்பாக இருந்திருக்காங்க. அடுத்து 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 தலைமுறைகள் போக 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 பொருளாதாரத்தையும் இழந்துட்டு ரொம்ப க கஷ்டமான நிலைமையில கடைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அது மாதிரி ம அதே மாதிரி கலப்பு திருமணம் செய்கிறவங்க அந்த வழிபாட்டு முறையை நின்று போயிடுறாங்க.
ம்.
இப்போ ஒரு குடும்பத்தில் நாலஞ்சு வாரிசு இருக்குன்னா நம்ம அப்பா அம்மா தானே வழிபடுறாங்க, நம்ம ஏன் வழிபாடு பண்ணணும்?
ம். ஆமா.
அப்போ கலப்பு திருமணம் செஞ்சவங்க இந்த வழிபாடு முறை நின்று போகுது.
ம்.
குளம் விட்டு அதை ஊர் விட்டு ஊர் வந்து இப்போ பயிற்சி ஆகிறவங்க ரெண்டு மூணு தலைமுறை செ சென்னையில் செட்டில் ஆகுறவங்க, இல்லை வெ வெளியூரில் போய் பிழைக்க போய் அங்கேயே போய் இதர மாவட்டங்களில் போய் வசிக்கிறவங்க, ஸோ இவங்கெல்லாம் குலதெய்வத்தை மறக்கிற சூழலை வந்துடுது.
ம். ம்.
அப்போ பூர்வீகம் தெரியும் போது நம்ம அந்த பூர்வீகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ம்.
இப்போ ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு மாவட்டங்களை சுட்டி காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபன்னு சொன்னீங்கன்னா சென்னை, வே காஞ்சிபுரம், இப்படி திருவள்ளூர், ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு இது இருக்குது. ஸோ நம்ம அதை வச்சு நம்ம வந்து இந்த உங்களுடைய குலதெய்வம் இங்கே இருக்குதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ஓகே. இப்ப யாராவது கால் பண்ணி என்னுடைய குலதெய்வம் கேட்டாங்க அப்படின்னா அவங்களோட ராசியை வச்சு உங்க ராசியை ஊரை வச்சு உங்களால கண்டுபிடிக்க முடியும்.
ம். அந்த உதயம் ஆருடம் அந்த வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கிறோம். அந்த உதயம் எந்த ராசியில வந்து விழுதோ அந்த ஊர் மாவட்டங்களை வச்சு உங்க குலதெய்வம் இங்கே தான் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம் நம்ம.
ஓ, சரி சார். ஆ. ஆ. Super sir, super sir.
ம்.
இப்ப குலதெய்வம் வந்து கண்டுபிடிச்சு சொல்றீங்க, சரி. அவங்களுடைய குலதெய்வம் வந்து ஆணா பெண்ணா, எந்த கடவுளை சார்ந்து இருக்கும், அந்த விஷயத்தையுமே நீங்க சொல்லிருவீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ உதயம் எந்த ராசியில உட்காருதோ அது ஆண் ராசின்னா ஆண் ராசி, அது ஒன்று ஐந்து ஒன்பது.
ஓ.
இவ உதயம் ஆண் ராசியில உட்காந்துச்சுன்னா ஒன்று ஐந்து ஒன்பது எல்லாமே ஆண் ராசியில வரும்.
Okay, okay.
அப்போ அது ஆண் ராசி நம்ம தீர்மானி ஆண் தெய்வம்ன்றதை நம்ம தீர்மானிக்கிறோம்.
Okay sir, okay sir.
அதே அது பெண் ராசியில உட்காரும் போது அவங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வம்ன்றதை நம்ம டிக்ளேர் பண்றோம்.
ம்.
அதே நேரத்துல ஆண் ராசியில பெண் கிரகங்கள் வந்து உட்காரும் போது அது பெண் தெய்வமா இருக்கும்.
ம்.
so அது வந்து பிரசன்னத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
Okay sir. ம், ம். சரி, இப்போ குலதெய்வத்தை அஹ், கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்றீங்க. இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஏதாவது வில்- விதிமுறைகள் இருக்குதா?
ஆமா. அதாவது சனி, குரு ஒன்பதாம் அதிபதி தொடர்புல வந்துச்சுன்னா, இவங்க குலதெய்வத்த பத்தி கேட்கறாங்க அப்படின்றத காமிக்கும்.
ம். ஓகே ஓகே
சனி, குரு நாலாம் அதிபதி தொடர்புல வந்துச்சுன்னா, இவங்க காவல் தெய்வத்த பத்தி கேட்கறாங்க அப்படின்றத அந்த பிரசன்னமே சொல்லிடும்.
ம்.
எது தொடர்புல இருக்குதோ அந்த அந்த கிரகங்களுடைய தொடர்பை வச்சு அது குலதெய்வமா, காவல் தெய்வமான்றத நம்ம டிக்ளேர் பண்ணிடுறோம்.
Okay okay. ஓ, அப்ப ரெண்டுமே தனித்தனி. எப்படின்னா குலதெய்வம் வேற, காவல் தெய்வம் வேற.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Okay okay.
அதாவது உங்க குலத்தை காத்த தெய்வம் குலதெய்வம்.
Okay sir.
அந்த ஊர் எல்லையில மக்களை பாதுகாக்கிற தெய்வம் காவல் தெய்வம். ஸோ குலதெய்வத்தை மறந்தவங்க காவல் தெய்வத்தை வழிபாடு செய்கிறாங்க.
Okay okay ம்.
குலதெய்வத்திற்கு இணையான ஒரு தெய்வம் தான் காவல் தெய்வம்.
Okay sir. Okay okay.
ம். அந்த ஊர் எல்லையில காது பாதுகாத்து காவல் காக்கும். அந்த நம்ம ஊர் மக்களை பா காப்பாத்துறதுக்காக அந்த தெய்வம் காத்துட்டு உக்காந்துருக்கும்.
Ah. Okay sir. Okay okay.
So அது குலதெய்வத்திற்கு இணையான ஒரு தெய்வம் தான் காவல் தெய்வம்.
காவல் தெய்வம்.
ம்.
இப்போ வந்து இவங்க வழிபடுறதுன்னா ரெண்டு பேரையும் சேர்த்தே வழிபடணும்.
ஒரு சிலர் ரெண்டு தெய்வங்களையும் வழிபடுவாங்க. ஊர் எல்லையை காக்கிற தெய்வங்களையும் வழிபடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்.
குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். ஸோ ரெண்டு தெய்வங்களையும் வழிபடுவாங்க.
ம் ம். இப்போ நீங்க அந்த சொல்றீங்கல்ல, காவல் தெய்வத்தையுமே உங்களால கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுது அப்படிதானே சார்?
ம். ஆமா. அந்த கிரகங்கள் என்ன உட்காருதுன்றதை பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
கிரக அமைப்பு பொறுத்து உங்களால.
பொறுத்து தான் அந்த அது அந்த இவங்க இவங்களுடைய முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டிருக்கிறாங்களோ அந்த கிரக தொடர்பு வச்சுதான் நம்ம சொல்ல போறோம்.
ம்.
இப்ப எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. ஒரு தெய்வத்தை விட்டு இன்னொரு தெய்வம் வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த தெய்வம் கோ உக்கிரமாயிடும், கோபமாயிடும். குலதெய்வத்துக்கு இணையான ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா அது காவல் தெய்வம். வீட்டுல பல்லி இருந்தா லட்சுமி கடாட்சம், தெய்வ அனுகூலம் இருக்குன்னு அர்த்தம். இந்த புடுபுடுக்காரன் கண்ணிலலாம் நல்லா தெரியும்.
ம்.
அந்த வீட்டு வாசப்படியில இருந்து புடுபுடு ஆட்டிக்கிட்டே இருப்பாப்புல.
ஆமா.
அந்த குலதெய்வத்தை வணங்கினவுடனே அந்த தெய்வம் வழி விட்டுடுது. அது வரைக்கும் அது அந்த தடையை செஞ்சுட்டே இருக்குது.